Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சென்னை வேளச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் வெங்கடேசன். முப்பத்தி எட்டு வயதான இவர் நடிகர் கருணாஸ் நடத்தும் முக்குலத்தோர் புலிப்படையின் வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளராக பொறுப்பு வகித்து வந்தார். வெங்கடேசன் தனது தொழில் தொடர்பாக விருகம்பாக்கம் கணபதி ராஜா பிரதான சாலையில் உள்ள குடியிருப்பில் தனது நண்பர் சேதுபதியுடன் இணைந்து கடந்த நான்கு மாதங்களாக வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக வெங்கடேசனின் வீடு பூட்டப்பட்டிருந்த நிலையில் வீட்டின் உள்ளே இருந்து துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த குடியிருப்பு வாசிகள் இது குறித்து விருகம்பாக்கம் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்றபோது வழக்கறிஞர் வெங்கடேசன் தனது படுக்கை அறையில் தலை மற்றும் முகத்தில் பலமான வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவரை வெட்ட பயன்படுத்தப்பட்ட கத்தி கூட அவர் மீது அப்படியே இருந்துள்ளது. இதையடுத்து வெங்கடேசன் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து வெங்கடேசனின் செல்போனை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். அதில் வெங்கடேசனுடன் தங்கியிருந்த நெல்லை மாவட்டம் நான்குநேரி பகுதியைச் சேர்ந்த கார் டிரைவர் கார்த்திக் என்பவர் தலைமறைவாகியிருந்தார். இவர்தான் வெங்கடேசனுடன் எப்போதும் இருப்பார். கார் டிரைவர் கார்த்திக் மீது கொலை உள்ளிட்ட இருபத்தி ஏழு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் நெல்லை மாவட்ட பி கேட்டகரியை சார்ந்த கூலிப்படையை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. இதனால் போலீசாருக்கு ஏற்பட்ட சந்தேகம் மேலும் அதிகரித்தது. அதே நேரம் வழக்கறிஞர் கடைசியாக அவரது நண்பர்களான தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த போலி பத்திரிகையாளர் பிரபு மற்றும் மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த சுந்தர் என்பவருடன் அடிக்கடி பேசியது தெரிய வந்தது. அவர்களை பிடித்து விசாரணை நடத்திய போது சம்பவத்தன்று கார் டிரைவர் கார்த்திக் தான் வெங்கடேசனுடன் இருந்தார். நாங்கள் வீட்டிற்கு கிளம்பிவிட்டோம் என்று கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் வெங்கடேசனின் செல்போனுக்கு கடந்த ஒரு வாரமாக தொடர்பு கொண்ட நபர்கள் மற்றும் ரவுடி கார்த்திக் செல்போன் விவரங்களை ஆய்வு செய்தனர். அப்போது கார் டிரைவர் கார்த்திக் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் சொந்த ஊரில் உள்ள பிரச்சனைகளில் வழக்கறிஞர் வெங்கடேசன் கார்த்திக்கு எதிராக சில வேலைகளை செய்து வந்திருக்கிறார். கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் தலையிட்டு வந்ததால் நெல்லை ரவுடிசத்தில் கார்த்திக் வளர முடியாத நிலைக்கு இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் வெங்கடேசனை கொலை செய்தால் தனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நெல்லையில் நான் தான் பெரிய ரவுடி என நினைத்த கார்த்திக் அதற்கான திட்டங்களை தீட்டியுள்ளார். அதன்படி சென்னைக்கு வந்த கார்த்திக் முக்கிய அரசியல் பிரமுகர் ஒருவர் உதவியுடன் வழக்கறிஞர் வெங்கடேசனிடம் கார் டிரைவராக பணிக்கு சேர்ந்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாக வெங்கடேசனுக்கு நண்பன் போல் பழகிய கார்த்திக் திட்டமிட்டபடி வெங்கடேசனை கொலை செய்துவிட்டு தனது சொந்த ஊரான நான்குநேரிக்கு தப்பிச் சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கிய போலீசார் ரவுடி கார்த்திக் மற்றும் அவரது நண்பர் ரவி ஆகியோரை கைது செய்து தனி இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரபல வழக்கறிஞர் ஒருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.